அருள்மிகு காமாட்சி அம்மன் உடனுறை ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். இது பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம்ன்ற ஊரில் இருக்குது. இது ஒரு குபேரஸ்தலமாகும். ராஜகோபுரத்துக்கு பின்பகுதியில் வலதுபுறம் மகா குபேரன் நமக்கு காட்சியளிக்கிறாரு. குபேரன் இந்த கோவிலில் இருக்கிற காமாட்சி அம்மனை வழிபட்டு தன் இழந்த செல்வங்களை எல்லாம் மீண்டும் பெற்றார் அப்படிங்கிறது தல புராணம். பன்னெண்டு ராசிகளுக்கு உரிய குபேர சிற்பத்தை இந்த கோவில் தூண்களில் நம்ம தரிசிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆறு ராசிகளுக்கு உரிய குபேர சிற்பம் சிவன் சன்னதியோட சுற்றுப்பிரகாரத்தில் இருக்குது. குபேரன் எல்லா சிற்பங்கள்லையும் தனது சின்னமான மீன் மேலே அமர்ந்து காட்சியளிக்கிறாரு. பொதுவாக மீன் அல்லது மீன் சின்னம் அப்படின்னாலே அளவுக்கு அதிகமான செல்வச் செழிப்பு அல்லது மிகுந்த செல்வம் அப்படின்றத குறிக்குது. இந்த பன்னெண்டு குபேர சிற்பங்கள் உள்ள இடத்த அனைத்தையும் ஒரு கோட்டில் இணைச்சோம் அப்படின்னா ஓம் என்ற வார்த்தை வரும்னு சொல்கிறாங்க. இங்கே குபேரன் தன் மனைவி சித்திரரேகையோடு நமக்கு அருள்பாலிக்கிறாரு. இது போன்ற குபேர ஸ்தலத்தை நம்ம வேற எங்கும் தரிசிக்க முடியாது. அட்சய திருதியை அன்னைக்கு குபேரனுக்கு சிறப்பான அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடக்குது. அதே போல் தீபாவளிக்கு முன்னாடி வர்ற அமாவாசை அன்னைக்கு சிறப்பான அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடக்குது. தனிநபர் ஜனன நட்சத்திரத்தன்னைக்கு அவர்களுக்குரிய ராசி குபேரனை மனமாற வழிபட்டா செல்வ வளம் பெருகும் அப்படின்றது உறுதி. தினமும் வர்ற சுக்கிர ஹோரை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் குபேரனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. மீதி இருக்கிற ஆறு.